இந்த வழக்கு விசாரணையின் போது புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி ஆஜரானார். வன உரிமை சட்டத்தின் கீழ் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என வாதிட்ட புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி, காப்பு காடாக அறிவிக்கப்பட்ட பகுதியில் இருந்து பொதுமக்கள் இருக்கக்கூடாது என்றால் ஊட்டி கொடைக்கானல் பகுதியில் இருப்பவர்களையும் சமவெளி பகுதிக்கு கொண்டு வந்து விடலாமா என மிகவும் அழுத்தம் திருத்தமாக தனது வாதத்தை முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக தமிழர்கள் மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு சென்று அங்கு பிரதமர்களாக வந்துள்ளதை சுட்டிக்காட்டி பேசிய புதிய தமிழகம் கட்சியின் கிருஷ்ணசாமி, அவர்களையும் அங்கு குடியுரிமை பெற்று வாழ்பவர்களையும் காப்பு காடை காரணம் காட்டி இந்தியாவிற்கு அனுப்பினால் மத்திய அரசு இதனை ஏற்றுக்கொள்ளுமா என்றும் கேள்வி எழுப்பினார். இது தவிர இன்று ஆஜரான சுற்றுச்சூழல் ஆதரவாளர்கள் சிலரை பார்த்து நீதியரசர்கள் தொண்ணூத்தி ஒன்பது வருடமாக தனியார் தேயிலை தோட்ட பகுதியை தனியார் தேயிலை தோட்டத்திற்கு கொடுத்த போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், எனவே கீப் குயட் என்று இந்த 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 எக்ஸாக்டாக இந்த வார்த்தையை பதிவு செய்தார்கள். நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று கூறினர். மேலும் சுற்றுச்சூழலியர் ஆர்வலர்கள் என்று கூறிக்கொண்டு விளம்பர நோக்கத்திற்காகத்தான் நீங்கள் வருகிறீர்கள் எனவும் குறிப்பிட்டனர். இவ்வாறாக இன்றைய வழக்கு விசாரணை முடிந்தது ரித்தி. மீண்டும் செப்டம்பர் பத்தாம் தேதி இந்த வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் ஃபாரஸ்ட் பெஞ்சில் வர இருக்கிறது ரித்தி.